நான் உங்கள் சரண்யா. காலையில் அழுதுகிட்டே போட்டிருப்பேன் வீடியோ வந்து. எனக்கே அந்த மாதிரி போட்டது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு அழுக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு முடியலை என்னால், அதனால தான் அழுதுட்டேன். அதுக்கப்புறம் அக்கா வந்து எனக்கு பணம் போட்டு விட்டாங்க, 500 ரூபா போட்டு விட்டாங்க. நேற்று நான் வந்து என்ன அக்கா வீட்டில் என்ன நடந்தது, எதுக்கு வந்தீங்க, சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டிங்களோ அப்படின்னு நீங்களாம் கேட்குறீங்க. நான் பார்த்தேன். அந்த கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுற விதமாகவும் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் அக்கா தந்த காசில் வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு ஜங்ஷனில் உட்காந்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஊருக்கு எப்படியாச்சும் போயிடணும். ட்ரெயினில் தான் போக போகிறேன். பஸ்ஸில்னா கண்டிப்பாக டிக்கெட் எடுத்து ஆகணும். நான் அந்தளவுக்கு நமக்கு டிக்கெட் எடுக்கலாம் வழி கிடையாது. அதனால் ட்ரெயின்லலாம் சொல்லிக்கலாம், பாவம் பார்த்து இது பண்ணுவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியாச்சும் போயிடலாம். நம்ம ஊர் பக்கம் போயிட்டோன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அங்கே இருக்கலான்னு நான் நினச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நினச்சிட்ருக்கேன் அங்கே கொஞ்ச நாள் போய் இருக்கலாம் அப்படின்னு. பாருங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா ஏதாச்சும் சொன்னாங்களா அப்படின்லாம் கேட்டிங்க. இல்லை, அந்த அளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அக்காவை மாதிரி அந்த அக்கா இடத்துல நான் இருந்திருந்தா நடந்ததே வேறையாக தான் இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ பேச்சு பேசினாங்க அவங்க. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நீ யார், எதுக்கு நீ அடைக்கலம் கொடுத்து வச்சுருக்க, வெளியே அனுப்பு, அப்படி இப்படின்னு வா போன்னு மரியாதை இல்லாமல் பேசினாங்க. அத்தனைக்கும் அந்த அக்கா வந்து சரிப்பா புரியுதுப்பா அப்படின்னு தான் பேசினாங்க. அந்த அளவுக்கு அந்த அக்கா வந்து நான் பாராட்டியே ஆகணும். அந்த அக்காவை மாதிரி ஒரு அளவு நான் பார்த்ததில்ல. ஒரு அந்த அக்காவை நினச்சாலே ஒரு அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து நான் வந்து கெட்ட பேரை வந்து தேடி கொடுத்துட்டேன் அப்படிங்கும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து என்னால் இந்த அக்காவை போய் இப்படி பேசிட்டாங்களே, இந்த அக்காவை பேச அவங்களுக்கு என்ன இருக்குது, நம்மளால தானே அத்தனை பேச்சு அந்த அக்காவுக்கு அப்படின்னு ஒரே குற்ற உணர்ச்சியோடு புலம்பிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நான் கிளம்புறேங்க்கா அப்படின்னு சொன்னேன்னா அந்த சமயத்தில் அக்கா கிட்ட காசு இல்லை. இருந்தாலும் காலையில் வந்து 500 ரூபா போட்டு விட்டாங்க அக்கா வந்து.
அதனால் சரி உட்காந்துட்ருக்கேன். எப்போ ட்ரெயின் கிடைக்குதோ அப்போ வந்து கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம ஊருக்கு. போயிட்டு அப்புறம் 24ஆந்தேதி நமக்கு சம்பள காசு வரும். அப்போ தான் நாகர்கோவிலுக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் நாகர்கோவில் போகல, எங்கள் ஊருக்கு போகிறேன்.